இப்படிப்பட்ட சலுகையை ஒரு முட்டாள் தான் வேண்டாம் என்று கூறுவான். ஆனால் மண்டியிடுவது என்று கூறினாயே, அங்குதான் சிக்கல். ஏனென்றால் உனது படைகளை துவம்சம் செய்து செய்து எனது தசைகளுக்கு பிடிப்பு ஏற்பட்டு விட்டது. அது மட்டுமில்லாமல் யாரிடமும் மண்டியிட்டு எனக்கு பழக்கமில்லை.
உனது இந்த பேச்சு என் கோபத்தை அதிகப்படுத்துகிறது. நான் மனது வைத்தால் உனது நாட்டில் புல் பூண்டு முளைக்காமல் செய்து விடுவேன். பிணம் பிணம், எங்கு பார்த்தாலும் பிணம் மட்டும்தான் தென்படும். இறுதியில் பெண்களின் சடலங்களும் பிள்ளைகளின் சடலங்களும் ஒப்பாரிகளும் வாலங்களும் தான் மிஞ்சும். என்னை எதிர்க்க எடுத்த இந்த தவறான முடிவால் உனது வம்சமே பூண்டோடு அழிக்கப் போகிறது. என்னை எதிர்த்தவன் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியே நடந்தாலும் ஒரு கொடுங்கோலனை நான் எதிர்த்தேன் என்று இந்த உலகம் அறியும். உனது பெரிய படையை எனது சிறுபடை தகர்க்கும். இந்த யுத்தம் முடிவதற்கு முன்பே உன்னை நான் ரத்தம் சிந்த வைப்பேன்.